ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய டாஸ்க் அப்படின்னா அது நம்ம வாட்டர் டேங்க் க்ளீன் பண்ணுறது தான். ஸோ நம்ம எல்லாரையாலும் ஈஸியாக க்ளீன் பண்ண முடியாது, ரொட்டீனாக நம்மள அதை ஃபாலோ பண்ணவும் முடியாது. ஸோ இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் உங்கள் வாட்டர் டேங்க்கில் சேர்த்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 50-100 வருடங்கள் ஆனாலும் கூட உங்கள் வாட்டர் டேங்க்கில் பாசியோ தூசியோ அழுக்கும் வரவே வராது. ஸோ அது என்ன பொருள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கூடவே நம்ம டெய்லி ரொட்டீன் லைஃப்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை பற்றியும் பார்க்கலாம். So welcome back to Kalavathi tips channel. So எல்லோரும் எப்போவுமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்போவுமே நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக இறைவன் கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ வாட்டர் டேங்க் க்ளீன் பண்ணுறது நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்கும். ஸோ லேடிஸால் நம்மளால் ஈஸியாக வந்து அதை க்ளீன் பண்ணவே முடியாது. ஸோ 50-100 வருடங்கள் ஆனாலும் வாட்டர் டேங்கை க்ளீன் பண்ணாமல், பாசி படியாமல், தூசிகள் இல்லாமல், அழுக்குகள் வராமல் நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரே ஒரு பொருளை நீங்கள் உங்கள் வாட்டர் டேங்க்கில் சேர்த்தீங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். 50-100 வருடங்கள் ஆனாலும் உங்கள் வாட்டர் டேங்க் வந்து பாசி படியாமல், தூசிகள் இல்லாமல், அழுக்குகள் இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம சேர்க்கக்கூடிய ஒரே ஒரு பொருள், ஸோ நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த மரத்துண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்கள், அந்த மரம் பார்க்கும்போதே பர்பிள் கலரில், அந்த பூக்கள் மட்டும் பர்பிள் கலரில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த மரத்தோட அந்த பட்டை கூட பாருங்கள், அந்த மரத்தோட அந்த மரத்துண்டுகள் கூட பர்பிள் கலரில் தான் இருக்கும். இந்த மரத்துண்டை ஒரே ஒரு துண்டை நீங்கள் உங்கள் வாட்டர் டேங்க்கில் சேர்த்துட்டிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். 50-100 வருடங்கள் ஆனாலும் கூட உங்கள் வாட்டர் டேங்கை க்ளீன் பண்ணாமலே நீங்கள் பாசிகள் வராமல், தூசிகள் சேராமல், அழுக்குகள் இல்லாமல் நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். ஸோ இந்த மரம் பார்க்குறதுக்கு மட்டும் வயலட் கலரில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனுடைய பூக்களும் மரங்களும் அந்த மரத்தோட பேரே வந்து வயலட் மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பர்பிள் ஆர்ட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த மரத்தோட பேர் பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த மரத்துண்டு நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் இல்லைனா இந்த மரங்கள் விற்கக்கூடிய இடங்களில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஸோ வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ
இந்த டிப் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனி வாட்டர் டேங்க் க்ளீன் பண்ணுறது நம்ம எல்லாருக்குமே ஈஸியாகிடும். ஸோ இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம எல்லாருமே வந்து பொங்கலுக்கு மஞ்சள் வாங்கியிருப்போம். அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் நம்ம அதை கீழே தூக்கி போட்டிருப்போம். இதை வச்சு நம்ம ஒரு சூப்பரான ஃபேஸ் மசாஜர் ஆயில் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி பண்ண போகிறோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய மஞ்சளை மட்டும் நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இப்போ இதில் இருக்கக்கூடிய தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ மஞ்சள் யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு ஆன்டிபயோட்டிக்காகவே இருக்கும். ஸோ மஞ்சள் நம்ம யூஸ் பண்ணும்போது, அதுவும் நமக்கு இந்த மஞ்சள் வந்து நேச்சுரலாக நமக்கு கிடைக்கவே கிடைக்காது, பச்சை மஞ்சள். ஸோ வருடத்தில் ஒரு முறை தான் நமக்கு கிடைக்கும். அதை மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு வருஷம் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனுடைய தோலை கூட நம்ம கீழே தூக்கி போடாமல் அதை கூட நம்ம ஒரு சூப்பரான டிப்ஸாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ நம்ம மஞ்சளை வந்து தோல் சீவி எடுத்துட்டோம். இப்போ கேரட் ரெண்டு எடுத்துருக்கோம். அதையும் நல்லா தோலெல்லாம் சீவி நம்ம காய் துருவுறது சீவுறதை வச்சு நம்ம தேங்காய் திருவுறதை வச்சு திருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம மஞ்சளை துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பச்சை மஞ்சளில் நிறைய நமக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்கள் நார்மலாக கிடைக்கக்கூடிய மஞ்சளை வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். மஞ்சளை வாங்கி நல்லா இடிச்சிட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பச்சை மஞ்சளை ப்ரிப்பேர் பண்ணும்போது நல்லா வந்து நமக்கு எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ வருடம் வரைக்கும் நம்ம ஒரு வருடம் வரைக்கும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம மஞ்சளெல்லாம் திருவி எடுத்துகிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கேரட்டையும் துருவி எடுத்துக்கலாம். ஸோ இது நமக்கு ரெகுலராக நீங்கள் இந்த மசாஜ் ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்கள் கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பிளாக் மார்க்ஸ், பிளாக் சர்க்கிள்ஸ்லாம் மறையும். ஸோ நல்லா வந்து கலர் நல்லா வந்து பிரைட் ஆகும்.
ஸோ கேரட்டையும் மஞ்சளும் துருவி எடுத்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம ஒரு ப்ரிப்பரேஷனுக்காக யூஸ் பண்ண அதே பாத்திரத்தை தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இதில் நம்ம ஒரு கப் அளவுக்கு கோகோனட் ஆயில் சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம மஞ்சளை தான் லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். ஸோ அந்த வீடியோ நம்ம இன்றைக்கி உங்களுக்கு அப்லோட் பண்ணல. ஸோ அதே பாத்திரத்தை நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதோடவே ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இது இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான், வேணாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ ஆலிவ் ஆயிலும் சேர்க்கும்போது நல்ல ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம துருவி வச்சிருந்த மஞ்சளும் கேரட்டையும் சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம துருவி வச்சதில் பாதி அளவு எடுத்து நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு ரெமெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த வீடியோ நான் இப்போ அப்லோட் பண்ணியிருக்கேன், அப்லோட் பண்ணல. ஸோ ஆல்ரெடி நம்ம இந்த மஞ்சளை வச்சு செஞ்ச நிறைய நிறைய ரெசிபி வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ வேணும்னா அதில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இதில் மசாஜ் ஆயில் மட்டும்தான் இதில் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ கேரட்டையும் மஞ்சளையும் நம்ம சேர்த்துட்டோம். நல்லா வந்து கொஞ்சம் ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடுங்க. இதோட நம்ம ஒரு விட்டமின் இ கேப்சூல் ஒரு 3 போல் எடுத்துருக்கோம், அதையே கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வந்து கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஃபுல்லாக வந்து லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. நல்லா வந்து ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வந்து கொதிக்கட்டும். அதனோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கட்டும். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 10 to 7 minutes நல்லா கொதிச்சா போதும். இப்போ நல்லா வந்து அந்த எசன்ஸ்லாம் இறங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் பாருங்கள், நல்லா அந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். ஸோ மஞ்சள் நம்ம சேர்த்துருக்கோமே, நம்ம இதை அப்ளை பண்ணும்போது முகம் வந்து மஞ்சள் ஆகுமா அப்படின்ற டவுட்டே வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள்லாம் ஆகவே ஆகாது. ஸோ இப்போ நம்ம இதை ஒரு ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா நல்லா ஒரு ஏர் கண்டெய்னர் டப்பாவில் கூட நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நான் பாத்திரத்தில் இருக்கக்கூடியதை லைட்டாக எடுத்து நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி சர்க்கிள் டர்னில் உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக நீங்கள் நைட் இல்லை மார்னிங் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பிளாக் மார்க்ஸ், பிளாக் சர்க்கிள்ஸ்லாம் போயிடும், பிம்பிள்ஸும் க்யூர் ஆகும். ஸோ உங்கள் கலர் நல்லா சேஞ்ச் ஆகும், உங்கள் ஸ்கின்னும் நல்லா க்ளோவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நல்ல எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். 1 இயர் வரைக்கும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சினா லைக் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டப்பில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு பாக்கெட் அளவு கம்ஃபர்ட் சேர்த்துக்கிறோம். நீங்கள் எந்த கம்ஃபர்ட் யூஸ் பண்ணுறீங்களோ, எந்த ஃப்ளேவரோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு பாக்கெட் அளவு கம்ஃபர்ட் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதோட நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதோட நம்ம ஒரு மூடி அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கலாம். வினிகர் சேர்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக பொங்கி வருது பாருங்கள். ஸோ இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஒரு காட்டன் டவல் எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா நம்ம சேர்த்த பொருள் எல்லாம் அந்த கம்ஃபர்ட்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ நம்ம இப்போ இதை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்ம பெட் கவரையும் பில்லோ கவரையும் நம்ம வாஷ் பண்ணி போட்டுடுவோம். ஆனால் நம்ம பெட்டையும் அந்த பில்லோவையும் நம்மளால் வாஷ் பண்ண முடியாது. ஸோ அப்படியே அந்த பில்லோலாம் நம்ம வாஷ் பண்ணால் கூட அந்த அளவுக்கு வந்து காஞ்சி நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. ஸோ இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பெட்டு பில்லோலாம் வந்து நல்லா வந்து நம்ம துவைச்ச மாதிரியே நம்ம க்ளீனாக மெயின்டைன் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம இந்த தண்ணியில் ஒரு காட்டன் டவலை இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ப்ராசஸில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் நீங்கள் இந்த மூடியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பேனோட மூடி, கடாயோட மூடியை தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம இந்த துணியை ஃபுல்லாக கவர் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் ஒரு ரப்பர் பேண்ட்டோ இல்லை நூலோ போட்டோ கட்டி விட்டுக்கோங்க.
ஸோ இப்போ இதை நல்லா கட்டினதுக்கப்புறம் நம்ம அந்த தண்ணியை நல்லா இந்த மாதிரி நல்லா நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கன்னா, ஸோ நான் உங்களுக்கு பெட் கவர் மேலே தான் காமிக்கிறேன். ஸோ பெட் கவர் இல்லாமல் நீங்கள் பெட்டையும் பில்லோவையும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து நம்ம சம்டைம்ஸ் நம்மளுக்கே தெரியாமல் வந்து பெட்டில் காஃபி கொட்டிட்டுருக்கான சான்சஸ் இருக்குது. சில டைமில் தண்ணியும் கொட்டிடும். ஸோ அது வந்து ஒரு மாதிரி அப்படியே விட்டுறதுனால அது மாதிரி பேட் ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ நம்ம இதில் சேர்த்துருக்கக்கூடிய கம்ஃபோர்ட், அந்த வினிகர், பேக்கிங் சோடாலாம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணிடும். நல்ல ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ இந்த ப்ராசஸ்க்கு அப்புறம் நீங்கள் வெயில் அடித்தா கூட வெயிலில் கூட காய வச்சு எடுத்துக்கலாம். ஸோ அப்படியே கூட நீங்கள் விட்டுட்டு ஃபேன் காற்றுலேயே விட்டால் கூட காஞ்சிரும். ஸோ வெயிலில் காய வைக்கும்போது பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா நமக்கு அந்த பெட்டு, அந்த பில்லோலாம் வந்து நல்லா வந்து ஃப்ளஃபி ஆகும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்பு நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நான் ட்ரை பண்ணிட்டு தான் இந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பெட்டும் பில்லோ கவரையும் நம்மளால் துவைக்கவே முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த சிம்பிளான டிப்பு மூலம் நம்ம அதிக தண்ணியே இல்லாமல் சூப்பராக நம்ம துவைச்சி எடுத்துடலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மழை காலத்துலேயும் பனி டைம்லையும் சம்டைம்ஸ் நம்ம மாவு அரைச்சி இட்லிக்கும் தோசைக்கும் மாவு அரைச்சி வைக்கும்போது புளிக்கவே புளிக்காது. ஸோ அப்போ இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு சொம்பில் நல்லா தண்ணியை ஃபுல்லாக கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்துலையும் இல்லை இந்த மாதிரி ஒரு தட்டுலையும் நீங்கள் அந்த கொதிக்க வச்ச தண்ணியை ஃபுல்லாக ஊற்றி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் அரைச்சி வச்சுருந்த மாவை இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் பாக்ஸில் ஊற்றி வைங்க. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு யூஸ் பண்ண போகிறீங்களோ, அந்த ஒன் டே யூஸ் பண்ண போகிறீங்களோ அந்த மாவு வரைக்கும் கூட நீங்கள் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுடுதண்ணியில் வச்சதுக்கப்புறம் நல்லா வந்து மாவு பொங்கி வந்துருச்சு. நீங்கள் மாவு அரைச்சி ஒரு 2 or 3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் இந்த ப்ராசஸை பண்ணிங்கன்னா நல்லா மாவு பொங்கி வந்துடும். ஸோ மாவு அரைச்ச உடனே நீங்கள் வைக்கக்கூடாது. ஸோ ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி வைங்க. அந்த ப்ராசஸ் பண்ணும்போது இட்லியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி அரைச்சி வச்சுருந்த அந்த மாவு பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வெறும் ரேஷன் அரிசி மட்டுமே பயன்படுத்தி தான் அரைச்சி இருக்கேன். ஸோ வெறும் ரேஷன் பச்சரிசியும் புழுங்கல் அரிசியும் தான் பயன்படுத்தியிருக்கேன். வேறு எதுவுமே நான் சேர்க்கல. சோடாவோ வெந்தயமோ ஜவ்வரிசி எதுவுமே சேர்க்கல. ஸோ அளவுகளும் நம்ம ப்ரிப்பரேஷனும் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சாஃப்டான idly செய்யலாம். ஸோ அந்த வீடியோவும் நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ வேணாலும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம சேனலில் பல இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம டெய்லி ரொட்டீன் லைஃப்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வர நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.